Praise Lord, good morning. எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். காலையில் எழும்பணும், ப்ரேயர் முடிச்சுட்டு வாக்கிங் நடக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். நடங்க, நடப்போம், நலம் பெறுவோம். இந்த நாளில் எதை பற்றி பேசலான்னா பாருங்க, தமிழர் திருநாளாகிய தை ஒன்று. இன்னைக்கு எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, பொங்கல் பொங்கட்டும். அது எதுக்காக? ஆ, தமிழருடைய திருநாள் நல்ல ஒரு வழிபிறக்கும்னு சொல்லுவாங்க. ஆ, இந்த நாளில் எதை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன்னா, நம்ம மனம் பொங்கி, அன்பு பொங்கி, ஆ, பாசத்தை பொங்கி, நல்ல வாழ்க்கை நம்ம வாழ்வில் பொங்கி, எல்லா வளமும் பெற்று நாம் வாழ ஆ, இன்னைக்கு நம்ம அன்பினால பொங்குவோம். வசனம் சொல்லுது சங்கீதம் நாற்பத்தஞ்சு ஒன்றில், என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது. யோசேப்பு சொல்லுகிற ஆதியாகமம் நாற்பத்தி மூணாம் அதிகாரத்தில், என் சகோதரர் நிமித்தம் என் இருதயம் பொங்குகிறது. ஏன் காரணம் சொல்றாரு? அன்பினால இருதயம் பொங்குகிறது, பாசத்தினாலே, ஆ, உங்களுடைய மகிழ்ச்சியினாலே, நல்ல எண்ணங்களினாலே இந்த நாள் உங்களுடைய சந்தோஷம் பொங்கி வழியட்டும்னு சொல்லி உங்களிடமிருந்து வாழ்த்தி விடைபெறுகிறேன். பபாய்.